வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 11/8 ஞாயிற்றுக்கிழமை. இந்த 13 மாடு விற்பனைக்கு போட்டிருந்தேன். இந்த லொல்ல கட்டிருந்து பாருங்க, ஒரு மாடு காரிச்சர மாடு கட்டிக்கிறார், ஏன்றரை பக்கமாக இருக்குது. பாக்கி இந்த 12 மாடு என்னாச்சு ஏதாச்சு வீடியோ வேறு என்ன காணாம் அப்படின்னு நினைப்பாங்க. அநேகமாக வீடியோ அந்த வீடியோ இன்னைக்கு போட்டாலும் போடுவேன். இல்லை மாடுகள்லாம் ஏழுநூறு பாடு போட்டாலும் போடுவேன். ஆனால் மாடுங்க உண்மையாகவே ஒரு தங்கமான குணமான மாடுங்க. எங்கள் ஆள் உங்கள் ஏரியாவிலையோ உங்கள் சீமையிலையோ எல்லாம் விளையச்சு விளையச்சு நிறைய சொன்னாங்க. அதுக்காக சொல்கிறேன், உங்களுக்கு இப்படி ஒரு செட்டாக நம்மளுக்கு பண்ணையம் இருந்துன்னா சொல்லுங்கள். நான் வாங்கலினாலும் பார்ட்டிங்க நிறைய இருக்குது, நான் உங்களுக்கு விற்று தருவேன். நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வாங்கின காசுக்கு அனுசரித்து இல்லை மாடுகள்லாம் பாருங்கள் எப்படித்தே இருக்குது. இந்த ரெண்டு அன்னைக்கு வீடியோவில் பார்த்ததுக்கு இன்னைக்கு பார்த்ததுக்கும் அப்படியே தங்கமாக இருக்கு மாடுங்க. பச்சை பிள்ளைங்க கூட அப்படி அந்த மாதிரி இல்லை தெரியுங்களா. காலையில் 1.5 குடம் தண்ணி தண்ணி மாடுகளுக்கு, ஒரு சுட்டு புல்லு திங்குது மத்தியான நேரம். காலையில் இந்த சாயங்காலம் மீண்டும் 1.5 குடம் தண்ணி. அப்படியே குணம் நயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த செட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. என்கிட்ட வாங்கிட்டு போகிறவர் உண்மையாகவே அதிர்ஷ்டசாலி தான் நான் சொல்லுவேன். மனசாட்சி தொட்டு சொல்கிறேன். ஒவ்வொரு மாடாக பார்த்து சேர்த்துன பண்ணது அது நிறைய பேர்த்துக்கு புரியாதுங்க. ஒவ்வொரு மாடாக ஒரு மாட்டுக்கு தொலை வேணும்னா காலையில் எந்திரிச்சு சுற்றணும். அந்த மாதிரி சேர்த்துன்னு பண்ண இது எல்லாமே ஒரு இது கறந்ததுங்க. சூப்பராக ரன் பண்ணிட்டு வந்த பண்ணைங்க. இது வாங்கினவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கட்டும். ஏன்னா நிறைய பேர் என்னாச்சு ஏதாச்சுன்னே கேட்டிருப்பீங்க. ஒருத்தர் இந்த வீடியோ எடுக்கிறேன். அவ்வளவு குணம் நயம் மாடு தீனி தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே பக்கா. எனக்கு பிரியறதுக்கு மனசு இல்லை. மனசாட்சியோடு சொல்லணும்னா இப்போ கிட்ட கிட்ட இருந்து ஒன்றுக்கு ஒன்று பாய்ச்சல் அதெல்லாம் எந்த நியாயம் கிடையாது. அந்த காலையில் 1.5 குடம் தண்ணி மாடு தீவனம் ரெண்டு தவிடு கொஞ்சம் சாடை பண்ணிடுறது. எல்லாம் பாருங்க, அந்த வெளியில் சன்ன கவுத்துல தான் கடி கிடந்துச்சு. அது பாட்டுக்கு ரெண்டு கடிச்சிக்கிட்டு பொட்டாட்டம். இது அநேகமாக மாடெல்லாம் ஏறி வண்டி ஏற்றுன்னு பாடு தான் போடுவேன்னு நினைக்கிறேன், பார்க்குறேன்.